ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் இந்த பேசிக் டேபிள் தெரிஞ்சாலே நம்ம இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் ஈஸியாக பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆக்டிவை எப்படி பேசிவாக மாற்றுறான்னு பார்க்கலாம். இதில் first type, second type, third டைப்புன்னு மூணு டைப் இருக்குது. ஃபஸ்ட் டைப்பில் simple present, past,
Future. Simple present மட்டும் இருக்கும், சிம்பிள் பாஸ்ட் மட்டும் இருக்கும், ரோட் சிம்பிள் ஃபியூச்சர் மட்டும் இருக்கும். சிம்பிள் ப்ரெசண்ட்டில் I write a letter, அதுக்கு பேசிவ் வாய்ஸில் ஆஸ் யூஷுவல் அந்த ஆப்ஜெக்ட் சப்ஜெக்டாக மாறிடும். அது is return. அது சப்ஜெக்ட் ஐயா இருந்தால் ஆம் போடணும். சப்ஜெக்ட் he she இட்டாக இருந்தால் is, subject you we தேவா இருந்தால் ஆர் போட்டு பார்ட்டிசிபிள் ஃபார்ம் எழுதணும். இப்போ இதில் சப்ஜெக்ட் எ லெட்டர் வந்து இட்டு அப்படின்னு வரும், அதனால இஸ் போட்டிருக்கோம். பார்ட்டிசிபிள் ரிட்டன் போட்டு ஆஸ் யூஷுவல் பேசிவ்க்கு பை போட்டு சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஆகிடும். ஐயோட ப்ரொனவுன் மீ அது வந்துருச்சு. இப்போ நமக்கு இதுதான் முக்கியம். இப்போ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் அதே மாதிரி ஐ ரோட் ஏ லெட்டர், அதே பேசிவ்க்கு போகும்போது ஆப்ஜெக்ட் சப்ஜெக்டாக வந்துருச்சு. எ லெட்டர் வாஸ் இல்லாட்டி இங்கே வேர் வரணும். ஈ ஷி இட்டாக இருந்தால் வாஸ், you they இருந்தால் வேர் வரும். அப்புறம் அதோட பார்ட்டிசிபிள் ஃபார்ம், அப்புறம் பை போட்டு ஆப்ஜெக்ட் வந்துடும். Future tense, I will write a letter, subject a letter, அதுக்கு வில்லுக்கு will be வரும். இது எல்லாத்துக்கும் அதே தான் வரும். He she it இருந்தாலும் will be தான், I V you they இருந்தாலும் will be போட்டு அதோட தேர்ட் ஃபார்ம் ஆப்ஜெக்ட் வந்துடும். ஐயோட ப்ரொனவுன் மீ. இப்போ கண்டினியூஸ், இது செகண்ட் டைப் கண்டினியூஸ். இதோட க்ளூன்னு பார்த்தோன்னா ஐஎன்ஜி இருக்கும். ஐஎன்ஜியை பார்த்தாலே கண்டினியூஸ் அப்படின்னு டிசைட் பண்ணிடலாம். இதில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, ப்ரெசன்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் கண்டினியூஸ். ப்ரெசண்ட்டில் இப்போ ஐ இருக்கிறதால am, I am writing a letter. இதுவே he she இட்டாக இருந்தால் he is writing a letter. இதுவே you we they இருந்தால் they are writing a letter. அதுக்கு பேசிவ் பேசிவ் வாய்ஸில் பீயிங் இருந்தாலே அது செகண்ட் டைப். இப்போ சப்ஜெக்ட் எ லெட்டர். இப்போ இந்த ஆம் ரைட்டிங் வந்து எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இதில் ஐஎன்ஜி இருக்கு. ஆமுக்கு பதிலாக இங்கே என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி ஈ ஷீட்டாக இருந்தால் இஸ், ஐ இருந்தால் ஆம்.
யூவி தே இருந்தால் ஆர் போட்டு இந்த ஐஎன்ஜி பீயிங் ஆகிடும். இந்த ரைட் ரிட்டன் அப்படி ஆகிடும் தேர்ட் ஃபார்மாக. Then by me past continuous writing a letter. இவை யூவி தே இருந்தால் were were writing. He she it இருந்தால் வாஸ் ரைட்டிங். இப்போ இதான் க்ளூ. இப்போ இங்கே ஐஎன்ஜியை பார்த்த உடனே இது செகண்ட் டைப்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பண்ணிட்டு இப்போ இதில் இது சப்ஜெக்ட் எப்பயும் ஆப்ஜெக்ட் அப்படியே எழுதிடணும். இப்போ இதை மட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாஸ் வாஸ் இருக்குது. இந்த ஐஎன்ஜிக்கு பதிலாக பீயிங் ரைட் ரிட்டனாக மாறிடும் தேர்ட் ஃபார்மாக. டைப் பர்ஃபெக்ட் டென்ஸ் இதோட க்ளூன்னு பார்த்தோம்னா ஆஸ் ஆட் ஆக்டிவ் வாய்ஸில், பாசிவ் வாய்ஸில் பீயிங் இருந்தாலே அது தேர்ட் டைப் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்ட் have has இருக்கு, ஐ வந்திருக்கிறதால have third form letter object subject ஆகிடும். Have written தான் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இது வந்து லெட்டர் ஈஷி ஈட்டில் வரதால ஹேஸ், ஐவியூ தேனா have, has போட்டு இங்கே பீன் மட்டும் சேர்க்கணும். பீன் இந்த தேர்ட் ஃபார்ம் அப்படியே வந்துடும், ரிட்டன் ஹேஸ் பீன் ரிட்டன், அப்புறம் ஆப்ஜெக்ட் வந்துடும். பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இதோட க்ளூ இது. இது இருந்தாலே third third type find out பண்ணிடலாம். I had written a letter. இதில் ஹேட் ரிட்டன் பாசிவ்ல எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே எ லெட்டர் இதில் வந்து எதுவாக இருந்தாலும் he she it I we you they எதுவாக இருந்தாலும் ஹேட் தான் வரும். இப்போ ஹேட் பீன் ரிட்டன் ஆகும், பீன் மட்டும் இதில் ஆட் ஆகும் நடுவில். ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இதோட clue will have third form. இதில் will have வர்றது பாசிவாக போகும்போது will have been, இது எல்லாத்துலேயும் பீன் மட்டும் சேரும். Has been, had been, will have been. அந்த டேபிள் படிச்சுட்டு ஒரு மூணு டிப்ஸ் தெரிஞ்சாலே ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் ஈஸியாக எழுதிடலாம். ஃபஸ்ட்டு எது வேர்புன்னு பார்க்கணும், மார்க் பண்ணணும் வேர்புன்னு. இதுவே ஆக்டிவாக இருந்தாலும் சரி பாசிவாக இருந்தாலும் சரி வேர்ப் மார்க் பண்ணணும். Second tips, first type, second type, third டைப்னு நம்ம டிசைட் பண்ணணும். ஃபஸ்ட் நம்ம எப்படி பார்க்கணும்னா ஐஎன்ஜி இருக்கான்னு பார்க்கணும். ஐஎன்ஜி இருந்தால் செகண்ட் டைப், இல்லாட்டி ஆஸ் ஆட் இருந்தால் தேர்ட் டைப். ஐஎன்ஜி இல்லை ஆஸ் ஆட் எதுவுமே இல்லைன்னா அது ஃபர்ஸ்ட் டைப் அப்படின்னு டிசைட் பண்ணணும். இது டிசைட் பண்ணிட்ட பிறகு அதுக்கு சூட்டபிளான பேசிவ் ஃபார்ம் எழுதணும். இதுவே இதை சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் பீயிங் இருக்கான்னு பார்க்கணும். பீயிங் இல்லை அப்போ செகண்ட் டைப் இல்லை.
பீன் இருக்கா, ஹேஸ் பீன் ஹேட் பீன் இருக்கான்னு பார்க்கணும். இல்லை, அப்போ தேர்ட் டைப் இல்லை, அப்போது ஃபஸ்ட் டைப். ஃபஸ்ட் டைப்பில் ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர் தான் இருக்குது. அப்போது இஸ், ஆம், ஆர் இருந்தால் அது ப்ரெசன்ட், வாஸ், வேர் இருந்தால் அது பாஸ்ட், will be இருந்தால் ஃப்யூச்சர். அப்போது இதோட சிம்பிள் ப்ரெசண்ட்டை மட்டும் எழுதணும் ஆக்டிவ்ல, இதோட சிம்பிள் பாஸ்ட் மட்டும் எழுதணும், இதில் இதோட சிம்பிள் ஃப்யூச்சர் மட்டும் எழுதணும் இங்கே ஆக்டிவ்ல. அந்த மாதிரி டிசைட் பண்ணணும். இப்போ இதில் பார்க்கணும், பீயிங் இருந்தாலே அது செகண்ட் டைப். அப்போது அந்த ஐஎன்ஜி இது கூட போயிடும் ஆக்டிவாக எழுதும்போது. ஆம் ரைட்டிங், ரிட்டனில் இருக்க அந்த ரைட்டிங் அந்த மாதிரி போயிடும். இப்போ வாஸ் இல்லாட்டி வேர் இருந்தால் பீயிங்கில் இருக்க ஐஎன்ஜி மட்டும் இங்கே போயிட்டு வாஸ் ரைட்டிங் அப்படி ஆகிடும். இப்போ ஹேஸ் பீன், பீன் இருந்தாலே தேர்ட் டைப்னு டிசைட் பண்ணணும். இப்போ அதோட ஆக்டிவ் எழுதும்போது பீனை மட்டும் எடுத்துட்டு நம்ம ஹேவ் இல்லாட்டி ஹேஸ் போட்டு அப்படியே எழுதணும் தேர்ட் ஃபார்ம். ஹேட் பீனில் பீனை மட்டும் எடுத்துகிட்டு ஹேட் போட்டு தேர்ட் ஃபார்ம், will have பீனில் பீனை மட்டும் எடுத்துகிட்டு will have போட்டு தேர்ட் ஃபார்ம் அப்படி எழுதணும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஆகும், இல்லை ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் ஆகும். அப்புறம் சப்ஜெக்ட் வந்து ப்ரொனவுனாக போகும். இதே ப்ரொனவுன் வந்து சப்ஜெக்டாக வரும்போது நவுனாக வரும்.
தான் தேர்ட் டிப். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.